Hi friends, good morning. உங்களுக்கு இன்றைக்கி மேஜிக் காமிக்க போகிறேன். இந்த மாதிரி கலரில் இருந்த பாத்திரம் எப்படி இப்படி ஆச்சு அப்படின்னு காமிக்கிறேன். நிஜமாவே சாட்டர்டே ஆனால் சாமி பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணி வைக்கிறது என்னோடய வேலை. ரொம்பவே ஹார்ட் டாஸ்க்காக இருக்கும். நிறைய Try பண்ணியிருக்கேன். சபீனா பவுடராக இருக்கட்டும், அப்புறம் பித்தளை கடையில் ஏதோ ஒரு லிக்விட் மாதிரி வைப்பாங்க, அந்த மாதிரி நிறைய நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் Result பார்த்தோம் அப்படின்னா 50% தான் இருக்கும், ஓகேவாக தான் இருக்கும். ஆனால் இது எனக்கு 100% Result கொடுத்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இங்கே பாருங்களேன், இதுதான் இந்த ப்ராடக்ட்டு. என் ஹஸ்பண்ட் எப்பவுமே இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நிறைய பார்த்துட்டே இருப்பார். ஃபேஸ்புக்கில் இந்த க்ளீனிங் ஐட்டம்லாம் கிடச்சிச்சின்னா சும்மாவாச்சும் ஆர்டர் பண்ணுவார். 100 ருபீஸ் அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா பண்ணுவார். ஆனால் எல்லாமே சொதப்பல்லாக தான் இருக்கும். ஆனால் இந்த தடவை ஒரு வர்த்தாக ஒரு ப்ராடக்ட்டை வந்து ஆர்டர் பண்ணியிருக்காரு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. காப்பர், பிரான்ஸு, பிராஸ் எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும்னு சொல்லி போட்டிருக்கு. பாருங்களேன், இப்படி ஒரு லிக்விட் போட்டுட்டு இந்த ஸ்க்ராட்ச் பிரைட்டில் இப்படி தேய்ச்சோம் அப்படின்னா தேய்க்கும் போதே தெரியுது பாருங்களேன் கலர் போகிறது. ஒன்றும் கஷ்டம் இல்லாமல் நான் நிஜமாவே ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தெல்லாம் தேய்க்கல, ரொம்ப லேசாக தான் தேய்க்கிறேன். ஆனால் என் ஹஸ்பண்ட்லாம் ஒரே தேய்ச்சில் அப்படியே கலர் மாற வச்சுட்டாரு. எங்கள் வீட்டில் தாம்பரத்தில் தான் நாங்கள் தண்ணி குடிப்போம், மண்பானையில் குடிப்போம். ஸோ தாம்பர பாத்திரம் அப்படியே பள பளன்னு மின்னுது. நான் அது உங்களுக்கு காமிக்க, அது சில சமயங்களில் தோணும், இதுக்கெல்லாம் ஒரு ஆன்சரே இருக்காதா, இந்த பாத்திரம்லாம் யூஸ் பண்ணணும்னு தோணுது, ஆனால் இவ்வளோ கஷ்டமாக இருந்தால் எப்படிடா யூஸ் பண்ணுறதுன்னு. ஏன்னா நிறைய பேர் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. தாம்பரத்தில் குடித்தா தண்ணி ரொம்ப நல்லது, காப்பரில் வந்து நீங்கள் நைட் தண்ணி வச்சுட்டு காலையில் குடிச்சிங்க, காப்பர் பால் எல்லாம் சில பேர் வச்சு தண்ணி குடிப்பாங்க. ஆனால் அதெல்லாம் மெயின்டெனன்ஸ் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஸோ எப்படி இதெல்லாம் பண்ண முடியும்? ஏன்னா என்ன மாதிரிலாம் அவசர அவசரமாக வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் நிஜமாவே அதெல்லாம் கஷ்டம். ஸோ அவங்களுக்கெல்லாம் நிஜமாவே இது ஒரு வரப்பிரசாதங்க. இந்த நிறைய பேர் நினைக்கிறாங்க, நான் இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் போடும்போது தெரிஞ்சவங்களாம் நீங்களாம் வீட்டிலே வேலையே பார்க்க மாட்டீங்களா அப்படின்னு. அது எப்படிங்க வீட்டில் வேலை பார்க்காம இருக்க முடியும்? நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நார்மலாக சமைச்சிட்டு வீட்டில் வேலை பார்க்குறவங்களோட என்ன மாதிரி வீடியோ எடுத்து இது மாதிரிலாம் எடிட் பண்ணிலாம் போடுறவங்களாம் நல்லாவே வேலை பார்க்கணும். ஏன்னா வீட்டில் சொல்லிடுவாங்க இல்லையா, இந்த வெட்டி வேலையெல்லாம் பார்க்குறதுனால தான் இதெல்லாம் செய்ய முடியலன்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கிறத அவங்க ஸ்டாப் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வேலையில நம்ம ஒழுங்காக செஞ்சிட்டோம்னா அவங்க எங்கே அதெல்லாம் சொல்ல போகிறாங்க. ஸோ அவங்க எங்கள் வீட்டில் அதான் அவங்க சொல்கிறதுக்கு நமக்கு சான்ஸே கொடுக்கக்கூடாதுங்க. எல்லா வேலையும் கடகடன்னு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச வேலையை செஞ்சிட்டோம் அப்படின்னா அவங்க என்கரேஜ் தான் பண்ணுவாங்களே தவிர டிமோட்டிவேட் பண்ணவே மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு சின்ன டிப்ஸ். சூப்பராக ஆயிடுச்சு பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஈஸியாக வேலையை ஈஸியாக்கிட்டால் நமக்கு நிஜமாவே வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனப்பட மாட்டோம். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதுனால தான் நம்ம எல்லா வேலையும் கொஞ்சம் தள்ளி தள்ளி போடுறோம். ஸோ இந்த மாதிரி வேலையெல்லாம் ஈஸியாகிடுச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாகவே செஞ்சிடலாம். ஸோ இதுக்கு நிஜமாவே என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப thanks பண்ணணும். ஏன்னா என் வேலையை ஈஸியாக்கிறதுக்காக அவர் நிறையவே பாடுபடுறாரு இல்லையா. So thanks to Manikandan, thank you.